கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் 91:8. உன் கண்களால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பலனை பார்ப்போம். என்ன பலன்னு? துன்மார்க்கர், நமக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற சத்துருக்கள், அவர்களுடைய பலனை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அவர்கள் என்ன ஆகுறாங்க? இன்றைக்கி நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம், சத்துரு செழிச்சிக்கிட்டே போகிறானே, சத்துரு நம்மளுக்கு விரோதமாக எழும்பிக்கிட்டே இருக்கான்னு நினைக்கிறீங்களா? இந்த நாள் ஆண்டவர் சொல்கிறாரு, உன் சத்துருவை நான் இன்றைக்கி ஒப்பு கொடுப்பேன். அதனால் உன் கண்களால் மாத்திரம், உன் கண்ணால் நீ பார்ப்ப உங்கள் சத்துருக்கள் அழிந்து போகிறது. அதனால் தேவன் இன்றைக்கு அதை செய்ய போகிறார், நம்புங்க. ஏனெண்டா உங்கள் தேவன் உங்களை அழைத்தவர் உண்மையுள்ளவராக இருக்கார். நிச்சயமாய் கர்த்தர் செய்யணுன்றது தடையே படாது. ரொம்ப போராட்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப பிரச்சனை இருக்கீங்கல்ல, நான் ஜெபம் பண்ணி எனக்கு ஒரு விடுதலையே இல்லை, சத்துரு செழித்துக்கிட்டே போகிறான், எனக்கு விடுதலையே இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இந்த நாளில் கர்த்தர் இன்றைக்கி துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் அப்படின்னு வாக்கு கொடுக்குறனால இன்றைக்கி கர்த்தர் வந்து செய்ய போகிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்கள் சொந்த கண்களே காணப்போகுது. நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.